சண்முகம் சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகத்துக்கு எல்லா விஷயங்களும் வந்து கேள்வி கேட்குறதுக்கு நாளைக்கு எப்படி எப்படிலாம் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பரில் வீராவும் சரி பரணியும் சரி ஒவ்வொரு கேள்வியாக சிவனாண்டியும் சரி எல்லாரையும் கேள்வி விசாரிக்கிறதுக்காக ஒவ்வொரு கொஸ்டினாக கேட்டு அவங்க வந்து விழா விலாவரியாக அவருக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. சொல்லி கொடுத்தோன்னா எல்லா கேள்வியும் வந்து மனப்பாடமாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறாங்கன்னே சொல்லிடலாம் நம்ம சண்முகம். அந்த சமயத்தில் இதை முத்துப்பாண்டிக்கும் ஒரு மாமாக்கும் அனுப்பிட்டோன்னா வீரா வந்து சொல்கிறா, அவங்களும் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி இது ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்துப்பாண்டிக்கும் ரெண்டு மூணு பா கொஸ்டின் வந்து சேர்த்து கேட்க சொன்னாருன்னா நமக்கு நல்லது தானே அப்படின்னு சொன்னோன்னா அந்த ஃபோட்டோ எடுத்து கரெக்டாக இந்த பக்கம் எசக்கிக்கு அனுப்பணுன்னா எசக்கி வந்து முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து காட்டுறாங்க. இந்த மாதிரி என் அண்ணன் பார்த்தீங்களா எவ்வளோ வந்து ராத்திரிக்கு பகலாக வந்து தூங்காமல் வந்து ஒவ்வொரு வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு உங்களுக்கும் சந்தேகம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிங்கிறப்ப ஆமாம், நான் கூட வந்து முதல்ல இந்த விஷயம் கேஸை எடுக்கிறப்ப சண்முகத்தால் சமாளிக்க முடியாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவன் வந்து தன்னோட தங்கச்சிக்காக வாழ்க்கையை வந்து காப்பாற்றுறதுக்காக அவன் போடுற வந்து எஃபர்ட்டை பார்த்தாலே வந்து எனக்கு மெய் சிலுக்குது போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. போனோன்னே இந்த சவுந்தரபாண்டி அந்த பக்கம் யாருக்கும் தெரியாமல் அந்த பேப்பர் வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமா இந்த பக்கம் ஓ நாளைக்கு இந்த கேள்வியெல்லாம் வந்து நீ கோர்ட்டில் வந்து கேட்க போறியா, இந்த விஷயத்தை நான் மொதல் வேலையாக அந்த வைஜெயந்தி கிட்ட வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைஜெயந்திக்கு வந்து தகவலை வந்து இந்த பக்கம் சொல்கிறாங்க. மேடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப நாளைக்கு என்ன கேள்வி கேட்க போகிறாங்கிறது சண்முகம் வந்து எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அந்த கேள்வி எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து நான் வந்து அனுப்பிடுறேன். நீங்கள் அனுப்புனதுக்கப்புறமா அது எல்லாத்துக்கும் இப்பயே வந்து பதில் எப்படிங்கிறத சமாளிச்சுக்கோங்க அப்படிங்கிறப்ப என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப ஆமாம் மேடம் என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக அனுப்புனதுக்கப்புறமா கரெக்டாக வந்து பார்க்குறாங்க குரு கிட்ட. இங்கே பாரு குரு பார்த்துக்க, நம்ம ரெண்டு பேரை தான் வந்து அவன் விசாரிக்க போகிறான் நாளைக்கு, அதனால் எல்லாமே வந்து நம்ம பேசுகிறதுல தான் இருக்குது. அவனால் நம்ம வந்து பதில் சொன்னால் அதை தாண்டி வந்து அவனால் கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு நம்ம பதில் இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி மேடம் நான் எல்லாம் தைரியமாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னே இங்கே கோர்ட்டுக்கு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். சண்முகம் வந்து அதிரடியாக வந்து விசாரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுங்கள் சண்முகம், யாரை நீங்கள் முதல்ல வந்து விசாரிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து வைஜெயந்தி டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. சண்முகம் வந்து அப்போ தான் சொல்கிறாங்க, மேடம் ஒன்றும் அவசரப்படாதீங்க, உங்களை நான் கண்டிப்பாக விசாரிப்பேன். ஆனால் இப்போ விசாரிக்க போகிறதில்ல, என்னோட மொதல் கேள்வி வந்து அந்த கௌதம தான் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கௌதம் பேரை சொன்னோன்னே இந்த பக்கம் கௌதமே வந்து ஒரு செகண்ட் வந்து ஆடி போயிட்டாங்கன்னே சொல்லிடலாம். என்னடா இது, நமக்கு இந்த லிஸ்ட்லேயே இல்லையே நம்ம பேர், நேற்றுக்கு அம்மா வீட்டில் சொல்லியிருக்கப்ப சரி பயப்படாமல் தைரியமாக போ, அவன் வேறு ஒரு யோசனையில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எதை கேட்டாலும் வந்து புத்திசாலித்தனமாக பேசு அப்படின்னு சொல்லி கௌதமை வந்து கரெக்டாக கூண்டில் ஏற்றுறாங்க. கூண்டில் ஏற்றினோன்னே இந்த பக்கம் கௌதமை வந்து பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க நம்ம சண்முகம் அதிரடியாக. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் எதுக்காக நீங்கள் இந்த ஊருக்கு வந்தீங்க? இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருந்தப்போ வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்து உங்கள் மேலே வந்து வழக்கெல்லாம் போட்டிருந்தாங்களாமே, அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எல்லாத்தையும் வந்து இவன் கேட்குறானே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் கௌதம் வந்து பதட்டத்தில் சொல்கிறாங்க. சரி அதெல்லாம் போகட்டும், அடுத்தது இது இந்த ஃபோட்டோவில் நிற்கிறது யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஃபோட்டோவையும் வந்து காமிச்சோன்னே நீதிபதி ஐயா நளினி அம்மா வந்து சொல்கிறாங்க, தெரியுமா தெரியாதா, என்னப்பா அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, நீ பதில் சொல்லாமல் தடுமாறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இது எல்லாரும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு இந்த பக்கம் கௌதம் வந்து ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டதுக்கப்புறமா சரி அடுத்தது இவங்க எல்லாரையும் நான் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சிவனாண்டிக்கு செம கோவம் வந்துடுது. அப்படி தான் நேத்திக்கு என்னடான்னா வந்து சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒருத்தரை வந்து வரணும்னு சொல்லியிருந்தேன், அனுமதி கொடுத்தாங்க மேடமு. இப்போ என்னடான்னா திரும்ப திரும்ப வந்து ஒரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க, ஒருத்தரை வந்து இங்கே வந்து கூண்டில் ஏற்றி அழைச்சிட்டு வரணும்னா முன்கூட்டியே வந்து எங்கள் தரப்புக்கும் வந்து நீங்கள் சொல்லணும், அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் அனுமதி வாங்கிட்டு தான் செய்யணும். உனக்கு எதுவுமே தெரியாமல் சும்மா வந்து வாச்சம் போக்கில் வந்து இந்த இடத்துல பேசக்கூடாது, இந்த இடத்துக்குன்னு உண்டான வந்து மரியாதை வந்து நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லணுன்னா இந்த பக்கம் மேடம் பாருங்கள் மேடம் இவர் வந்து எப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் சிவனாண்டியா அவர் வந்து கேட்குறாரு, நான் அனுமதி கொடுக்க போகிறேன், உங்களுக்கு என்ன இதில் பிரச்சனை, பேசாமல் உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் நளினி அம்மா வந்து சிரிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வந்து காட்டுறாங்க, ஏற்கனவே வந்து மேடத்துக்கிட்ட வந்து இந்த கௌதமோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து ரகசியமாக வந்து ச கடைசி நேரத்தில் அழைச்சிட்டு வரணுங்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து விசாரிக்கிறதுக்கு முன்கூட்டியே வந்து வீராவும் சரி முத்துப்பாண்டி அவங்க திட்டம் போட்டபடியே இந்த பக்கம் அழைச்சிட்டு வரத்துக்கு வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்களும் வந்து அனுமதி கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தோன்னா சண்முகமும் சிரிக்கிறாங்க, நன்றி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் சிவனாண்டியால் ஏற்றுக்கவே முடியல. மேடம் நீங்கள் செய்கிறது என்ன விதத்தில் நியாயம்னு எனக்கே புரியலை, நீங்கள் என்ன இவருக்கு சாதகமாகவே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பார் இந்த இடத்துக்கு நான் சொல்கிறது தான், இது என்னுடைய இடம், நீ சொல்கிறதெல்லாம் வந்து கேட்க முடியாது சிவனாண்டி. அவர் அழைச்சிட்டு வரேங்கிறாரு, யாரும் இதுக்கு சம்மந்தப்படாதவங்களை வந்து அழைச்சிட்டு வரலையே, அவர் கூட வந்து படித்தவங்க அவங்க தான் இந்த இடத்துக்கு இந்த முக்கியமான கேஸுக்கு திருப்பு முனையாக இருக்க போகிறாங்கங்கிறாரு. அப்படி சொல்லும்போது அவங்கள அழைச்சிட்டு வரதுக்கு நான் அனுமதி கொடுக்குறதுல நீ என்ன இது கேள்வி கேட்குற, பேசாமல் அமைதியாக உட்காருங்க அப்படின்னு சொன்னோன்னே கௌதம் நீ கொஞ்சம் நேரம் கழித்து நான் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கௌதம் வந்து வெளியில் இருக்க சொல்லிடுறாங்க. வெளியில் போக சொன்னோன்னே இந்த பக்கம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து கரெக்டாக இங்கே முத்துப்பாண்டி வந்து வீராவும் ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வராங்க. அந்த சமயம் வைஜெயந்தி வந்து கரெக்டாக இப்படி வந்து திரும்பி பார்க்குறாங்க. இதை வந்து சற்றும் எதிர்பார்க்கல, இப்படி வந்து புத்திசாலித்தனமாக இருக்கான் சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து இந்த பக்கம் சண்முகம் வந்து கேள்வி கேட்குறாங்க. கௌதம் எத்தனை வருஷமாக தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப காலேஜ் படிக்கிறதுலேருந்தே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ நீங்கள் தான் வந்து நடந்த விஷயத்த சொல்லணும், எதுக்காக சிவபாலனை நீங்கள் வந்து கல்யாணம் நடக்கிற சமயத்தில் நீங்கள் அழைச்சிட்டு போய் கட்டி போட்டு வச்சுருந்தீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இது இந்த கேள்வியை கேட்குறான் அப்படின்னு சொல்கிறப்ப சவுந்தரபாண்டியன் டக்குன்னு திரும்பி பார்க்குறாங்க. என்ன மேடம் சொல்கிறாங்க, இருங்க கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி கௌதம் தான் வந்து அவனுக்கு கல்யாணம் நடக்க போகிறதுல சிவபாலனால் வந்து தொந்தரவு வந்துடும், அதனால் அழைச்சிட்டு போய் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து பாதுகாப்பாக பத்திரமா வச்சு வச்சிருக்க சொன்னான் கல்யாணம் முடிகிற வரைக்கும், அதுக்காக தான் செஞ்சோம் அப்படின்னு சொன்னோன்னே, அதான் நடக்கலையே, எங்களை தான் அடித்து தப்பிச்சுட்டு இந்த பக்கம் வீராவை தான் கல்யாணம் பண்ணிட்டானே அப்படிங்கிறது சொன்னோன்னே, கேட்டுக்கங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் போகலாம், கௌதமை விசாரிக்க சொல்லுங்கள் அப்படின்ட்டு கௌதம் மறுபடியும் கூண்டில் ஏற்றுறதோட முடிச்சிருக்காங்க.